ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு ஏழை பாட்டி பெரியவாளிடம் அபார பக்தி. கையில் இருந்த சொற்ப பணத்தை கொண்டு மிகவும் சிக்கனமாக வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தாள். மடி ஆச்சாரம் பார்ப்பாள். ஏராளமான பக்தி. தினமும் பெரியவா இருக்கும் இடத்தை சுத்தம் செய்வாள், கோலம் போடுவாள், தீபம் ஏற்றி வைப்பாள். இரண்டு புடவைகள் தான் அவளுடைய ஆஸ்தி. இன்னொரு புடவை வாங்கக்கூட அந்த பாட்டியிடம் பொருள் இல்லை. ஒரு பக்தர் அரிசி குருணையும் வெல்லமும் பெரியவாளிடம் சமர்ப்பித்தார். பெரியவா பாட்டியை கூப்பிட்டு, காஞ்சிபுரத்தில் உள்ள எல்லா எறும்பு புற்றுகளிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வா, அரை ஆழாக்கு வீதம் போடு என்றார்கள். அந்த பாட்டியும் பக்தி சிரத்தையுடன் அலைந்து திரிந்து பல எறும்பு புற்றுகளில் அரிசி குருணையும் வெல்லமும் போட்டுவிட்டு வந்தாள். அந்த வேலை முடிந்ததும் பெரியவா அந்த பாட்டியை கூப்பிட்டு பெரிய மாலை மாதிரி இருந்த திருநூலையும் ஒரு டின் எண்ணெயும் கொடுத்தார். இந்த திருநூலை கட் பண்ணி ஒவ்வொரு கோயிலுக்காக போய் எவ்வளவு விளக்குகள் போட முடியுமோ அவ்வளவுக்கு போடு. ஒவ்வொரு நாளும் இரண்டு மூன்று கோயிலுக்கு போய் விளக்கேற்றினாலும் போதும் என்று பெரியவா கூறினார். பாட்டிக்கு பரம சந்தோஷம். பரம சிரத்தையுடன் நாள்தோறும் கோயில்களுக்கு சென்று பெரியவா உத்தரவை நிறைவேற்றி வந்தாள். சில நாட்களில் அந்த கைங்கரியம் நிறைவு பெற்றது. அந்த செய்தியை பெரியவாளிடம் தெரிவித்தாள் பாட்டி. பாட்டியின் பணிகள் முடிந்து சில நாட்களுக்கு பின் ஒரு பெரிய மனிதர் ஆடம்பரமாக மடத்துக்கு வந்தார். அவர் முகத்திலேயே பெரிய மனுஷ தோரணையும் அகங்காரமும் பளிச்சென்று தெரிந்தது. அந்த பெரிய மனுஷர் அந்த பெரிய மனுஷர் சஹஸ்ர போஜனம் செய்துவிட்டு வந்திருக்கேன், லட்ச தீபம் போட்டிருக்கேன் என்று தற்பெருமை தொனிக்க பெரியவாளிடம் சொன்னார். பெரியவாளுக்கு அவருடைய அகம்பாவம் புலப்பட்டது. தர்ம காரியங்கள் செய்துவிட்டு அதை பற்றி பேசிக்கொள்வது புண்ணியத்தை தராது. தர்மம் செய்தவர்க்கு நற்பலன்கள் கிடைக்காமல் போய்விடும். வினயத்துடன் சொல்லியிருந்தால் பெரியவா சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனால் அந்த பெரிய மனிதர் அகம்பாவத்துடன் பேசினார். இங்கே ஒரு பாட்டி இருக்கா, அந்த அம்மா லட்ச போஜனம் செய்திருக்காள், பல லட்ச தீபம் போட்டிருக்காள். ஆணவ பணக்காரருக்கு சற்று திடுக்கென்று ஆயிடுத்து. யார் அந்த பாட்டி, அவ்வளவு பெரிய பணக்காரி என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். பெரியவா அந்த பாட்டியை அழைத்து கொண்டு வரச் சொல்லி, இவள்தான் அவ்வளவு பெரிய உத்தமமான காரியம் செய்தவள் என்று சொன்னார். அழுக்கான கீழல் புடவையை கட்டி கொண்டு வந்து நின்ற பாட்டியை பார்த்து பெரிய மனிதர் அயர்ந்து போனார். பாட்டியின் நெற்றியிலிருந்த வெள்ளை வெளையரென்ற திருநீற்று பூச்சு அவருடைய இதய சுத்தத்தை விளக்கினாற் போல் இருந்தது. பெரியவார் சொன்னார்கள், சர்வ ஜீவனிலும் பகவான் வியாபித்திருக்கிறார். நீ ஆயிரம் பேருக்கு அன்னம் போட்டிருக்கிறாய், ஆனால் இந்த பாட்டியோ பல லட்சம் எறும்புகளுக்கு ஆகாரம் போட்டிருக்கிறாள். ஏதோ ஒரு கோயிலில் லட்ச தீபம் போட நீ திரவியம் கொடுத்திருக்கே, ஆனா ஒரு விளக்கு கூட நீ ஏற்றி இருக்க மாட்டே. இந்த பாட்டி பல கோயில்களுக்கு போயிருக்காள். பக்தி சிரத்தையாய் அகல் வாங்கி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தன் கையாலேயே தீபம் ஏற்றியிருக்கிறாள். கேட்டுக்கொண்டிருந்த பிரமுகருக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து. அவர்கிட்டே இருந்த அகங்காரம் நொறுங்கிடுத்து. நான் செஞ்சேன் என்ற எண்ணம் வரக்கூடாது என்று புரிந்து கொண்டார். அன்னதானம் பண்றதுக்கெல்லாம் குடுப்பனை இருக்கணும். அது அவ்வளவு உயர்ந்த விஷயம். கோவில் வாசல்ல நிறைய பேர் பசியோடு உட்கார்ந்திருப்பா. வசதி இருக்கிறவா பசியோடு இருக்கிறவாளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். பறவைகளுக்கு தானியம் போடலாம். எறும்பு புத்துல அரிசி குருணையும் சர்க்கரையோ வெல்லமோ கலந்து போடலாம். இதை எல்லாம் நாமளும் செஞ்சு நம்ம குழந்தைகளும் செய்ய வைக்கணும். இதால மலை மாதிரி நாம் சேர்த்து வச்சிருக்கிற பாவமெல்லாம் கரைந்து புண்ணியம் சேர ஆரம்பிக்கும். பெரியவாளிடம் பவ்யமாகவும் அகங்காரம் இல்லாமலும் பேச வேண்டும் என்பதை புரிந்து கொண்டார். பின்னால் பல பக்தர்கள் வந்து நிற்பதை பார்த்து சற்றே நகர்ந்து இடம் கொடுத்தார். சிறிது நேரம் கழித்து பெரியவாளே அந்த பெரிய மனிதரை கூப்பிட்டு உட்கார வைத்து பல சமாச்சாரங்கள் பேசி பிரசாதம் கொடுத்து அனுப்பினார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.